Hi friends, welcome to our channel. ஒருவர் கூட இல்லாமல் அமைதியாக நடுக்கடலில் நின்ற கப்பல், உள்ளே இருந்தவர்களின் நிலைமை என்ன, எங்கே சென்றார்கள்? இது ஒரு உண்மை சம்பவம். இது பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒருவர் கூட இல்லாமல் நடுக்கடலில் ஒரு கப்பல் தத்தளித்து கொண்டிருந்தது. அதில் இருந்தவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டனர் என சொன்னால் ஏதோ ஒரு கிரைம் த்ரில்லர் நாவல் என நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. இது சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம். இது பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 1872ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி அப்போதைய பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த டே கிராட்டியா என்ற கப்பல் போர்ச்சுகல் அராசஸ் தீவுகளிடையே பயணித்து கொண்டிருந்தது. இந்த கப்பலில் செல்லும்போது நடுக்கடலில் ஒரு கப்பல் ஆள் ஆரவாரமின்றி மிதந்து கொண்டிருப்பதை இந்த கப்பலுடைய கேப்டன் டேவிட் மோர்ஹவுஸ் உட்பட பலர் கண்டனர். பொதுவாக கப்பலில் பயணிப்பவர்கள் வேறு ஒரு கப்பலை கண்டால் அந்த கப்பலுக்கு தகவல் அனுப்பி அவர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்வார்கள். அதன் பின்னரே அந்த கப்பலின் அருகே செல்லவோ அல்லது மற்ற முயற்சியோ மேற்கொள்வார்கள். அதன்படி தனியாக நின்ற கப்பலை ரேடியோ கதிர்கள் வழியாக தகவல் அனுப்பி தொடர்பு கொள்ள டே கிராவிட்டிய கப்பல் கேப்டன் டேவிட் முடிவு செய்தார். ஆனால் அந்த கப்பலிலிருந்து எந்தவித தகவலும் வரவில்லை. முடிந்தவரை அந்த கப்பலை பைனாகுலர் வைத்து பார்த்தபோதுதான் தெரிகிறது அந்த கப்பலில் ஒருத்தர் கூட இல்லை என்று. அதே நேரத்தில் அந்த கப்பலும் அசைவின்றி நின்றது. இதனால் கேப்டன் டேவிட் என்பவருக்கு சந்தேகம் வந்திருக்கு. உடனே கப்பலின் அருகே சென்று பார்த்தபோதுதான் தெரிகிறது அந்த கப்பலின் பெயர் மேரி செலஸ்ட். கப்பலுக்குள்ளே ஆள் நடமாட்டம் எதுவுமே இல்லாததால் கப்பலில் இருந்தவர்கள் இறந்திருக்கலாம், இல்லைனா கடற்கொள்ளை போன்ற ஏதேனும் விவகாரம் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் கப்பல் கேப்டன் டேவிட்டிற்கு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் துணிந்து மேரி செலஸ்ட் கப்பலுக்குள் சென்று பார்க்க முடிவு செய்து தன் கப்பலை அந்த கப்பலுக்கு அருகில் கொண்டு சென்றார். அதுக்கப்புறமா தனது குழுக்களுடன் அந்த கப்பலுக்குள் சென்ற போதுதான் அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியே காத்திருந்திருக்கு. ஏன்னா அந்த கப்பலுக்குள்ள யாருமே இல்லை, யாரும் அங்கே செத்தும் கூட இல்லை. சுமார் 282 டன் எடை கொண்ட இந்த கப்பல் நடுக்கடலில் அனாதையா நின்றுருக்கு. கப்பலில் இருந்த பொருட்கள் எல்லாமே வைத்திருந்த இடத்துல சரியாக அப்படியே இருந்திருக்கு. இந்த கப்பலில் இருந்தவங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியலை. அதே நேரத்தில் அந்த கப்பல்ல இருந்து ஒரே ஒரு படகு மட்டும் காணாமல் போயிருக்கு. அந்த படகுல தான் அங்கே இருந்தவங்க தப்பி போயிருக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
மேலும் கப்பல் குறித்த வரைபடம், கப்பலின் திசை காட்டும் கருவி எதுவுமே அந்த கப்பல்ல இருந்து கிடைக்கல. அந்த கப்பல்ல இருந்தவங்க இந்த படகுல தான் போயிருக்கலான்னு ஒரு கருத்து மட்டும்தான் முன்வைக்கப்படுது. அப்படி படகுல செல்ல என்ன காரணம்னு தெரியல. அவர்கள் இருந்த கப்பலுக்கு எந்தவித ஆபத்தும் இருந்ததுக்கான தடயங்களும் இல்லை. கப்பல் எந்த விதமான சேதாரங்களையும் பார்க்கல. சரி, கப்பல்ல இருந்தவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டிருக்கலாம்னா சண்டை நடந்த எந்த விதமான ஆதாரமும் அங்கே இல்லை. அதுவும் கூட இல்லை. கப்பலில் தீப்பிடிச்சிருக்கலான்னு பார்த்தா கூட அந்த கப்பலில் தீப்பிடிச்சதற்கான எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடைக்கல. இந்த கப்பல் பற்றி அருகில் உள்ள துறைமுகத்திற்கு தகவல் கொடுத்த பிறகுதான் அந்த கப்பல் அமெரிக்காவை சேர்ந்தது என்றும் அதனோட கேப்டன் பெஞ்சமின் பிரிக்ஸ் என்றும் தெரிய வருது. மேலும் இந்த கப்பல் நிலக்கரி ஏற்றி செல்லும் கப்பல் என்றும் தெரிய வந்திருக்கு. ஆனால் கப்பலில் பயணித்தவர்கள் எங்கே போனார்கள்? அவர்கள் ஏன் கப்பலை தனியாக விட்டு செல்ல வேண்டும்? கப்பலில் பயணித்தவர்கள் எல்லாம் ஒரே படகில் எப்படி தப்பிக்க முடியும் என்ற கேள்வி எழுகிறது. இன்று வரை அதற்கான விடை கிடைக்கவில்லை என்றாலும் பல விதமான தியரிகள் இதற்கு உள்ளன. கப்பலில் சண்டை நடந்ததற்கான தடயமில்லை என்றாலும் கப்பலில் இருந்த ஊழியர்களிடையே சண்டை ஏற்பட்டிருக்கலாம். அதில் ஒரு குழு மற்றவர்களை கொன்று கடலில் வீசிவிட்டு அவர்கள் படகில் தப்பித்திருக்கலாம். ஆனால் அவர்களும் கூட பின்பு கடலில் மூழ்கி இறந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். இந்த மேரி செலஸ்ட் கப்பல் குறித்து இன்றும் ஏராளமான ஆய்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்று வரை யாராலும் மேரி செலஸ்ட் கப்பலுக்கு என்ன நடந்தது, ஏன் அந்த கப்பல் நடுக்கடலில் யாருமின்றி தத்தளித்தது என சொல்ல இயலவில்லை. இந்த கப்பலுக்கு என்ன ஆயிருக்கும்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.